கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 11:5. கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார். நாம் நீதிமானாய் இருக்கிறோம், கர்த்தர் நம்மை சோதித்தறிகிறார். எரேமியா 12:3 வாசிக்கிறோம். என் இருதயம் உமக்கு முன்பாக எப்படிப்பட்டதென்று சோதித்தறிகிறீர் என்று. எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம் என்று பவுல் சொல்கிறார். நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டது என்பதை அறிந்து கொள்ள கர்த்தர் நம்மை சோதிக்கிறார். நீதிமொழிகள் 17:3 வாசிக்கிறோம். இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர். ஏன் இருதயத்தை கர்த்தர் சோதிக்கிறார்? நம்முடைய உத்தமத்தை அறிந்து கொள்ள 1 நாளாகமம் 29:17 வாசிக்கிறோம். என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாயிருக்கிறீர் என்பதை அறிவேன் என்று. நம்மை சோதித்து நம்முடைய உத்தம குணத்தை அறிந்து கொள்கிறார். சங்கீதம் 66:10 வாசிக்கிறோம். தேவனே, எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர் என்று. அவர் நம்மை சோதித்த பின் நம்மை பொன்னாக மாற்றுவார். சங்கீதம் 139:23, 24 வாசிக்கிறோம். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும் என்று தாவீது சொல்கிறதை பார்க்கிறோம். தாவீதின் இருதயம் சோதிக்கப்பட்டது. சங்கீதம் 17:3 தாவீது சொல்கிறார், நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர் என்று. சங்கீதம் 7:9 வாசிக்கிறோம். நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக, நீதி உள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தறிகிறவர் என்று தாவீது சொல்கிறதை பார்க்கிறோம். தாவீதை கர்த்தர் சோதித்தறிந்தபடியால் தாவீதை தன் இருதயத்துக்கு ஏற்றவராக கண்டார். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நேரிடுகிற சோதனையைக் கண்டு பின்வாங்காமல் கர்த்தரை சேவிக்க வேண்டும். லூக்கா 8:13 வாசிக்கிறோம். சோதனை காலத்தில் பின்வாங்கி போகிறார்கள். அப்போஸ்தலர் 20:19 வாசிக்கிறோம். எனக்கு நேரிட்ட சோதனைகளோடு நான் கர்த்தரை சேவித்தேன் என்று பவுல் சொல்கிறார். கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே நாம் துக்கப்பட்டாலும் நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும்போது நமக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும். யாத்திராகமம் 15:25 வாசிக்கிறோம். கர்த்தர் இஸ்ரவேலரை சோதித்தார், அவர்கள் வழுவி போகிற இருதயமுள்ள ஜனமாயிருந்தார்கள். நம்முடைய இருதயத்தை கர்த்தர் சோதித்தறியும் போது நம்முடைய உத்தம குணத்தில் கர்த்தர் பிரியப்பட வேண்டும். சங்கீதம் 11:5 வாசிக்கிறோம், கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.